தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய ஆண்டு பிறக்கும் நேரில் ஒரு புரட்சியாளனுடைய கருத்துக்களை நம்ம எல்லாம் வந்து பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை வந்து bharathi puthakalayam வழங்கியிருக்கின்றது. எனக்கு இப்போ அவங்க சொன்னாங்க, சே வந்து ஏன் நமக்கு தெரிய ஆரம்பிச்சார் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க உலகத்துல, எவ்வளோ புரட்சியாளர் இருக்காங்க, இறக்குறாங்க, அவங்க எல்லாருக்கும் தெரியவே இல்லை. ஆனால் சே மட்டும் எப்படி தெரிஞ்சார்? சே தெரியறதுக்கான காரணம் என்ன? அவரை எப்படி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சே என்ற ஒரு மனிதன் இந்த உலகம் முழுக்கும் தெரிகின்றால் ஃபிடல் என்ன ஒரு மாமனிதன் இருந்தான். ஃபிடல் சொல்லாட்டி சே தெரிஞ்சிருக்க மாட்டார்கள். எப்படி ஒரு குழந்தைய வந்து தாய் வந்து உலகத்துக்கு காண்பிக்கிறாரோ, இதான் அப்பான்னு சொல்றாரோ, அந்த வேலையை வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ செய்திருக்கார். இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ என்ற ஒரு நபர் சேகுவேராவை பற்றி பேசவில்லை என்றால் சேகுவாரா என்ற ஒரு மனிதனுடைய ஆளுமைகள் இவ்வளவு உலகத்துக்கு வந்திருக்குமா தெரியாது. இந்த புத்தகத்துல ஒரு கடைசி ஒரு அத்தியாயத்துல ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து சே வந்து இறந்துட்டாரு. அவரு சே பிறந்தது அர்ஜென்டினா, புரட்சி தென் அமெரிக்கா முழுக்க சுத்தினாரு, கியூபா புரட்சியில பங்கேற்றாரு, பொலிவியா நாட்டு புரட்சிக்கு போறாரு, அங்க அவரு கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டு முடிக்கிற அந்த கொல்லப்படுவதெல்லாம் தகவல் வந்து காஸ்ட்ரோ வந்து விசாரித்து கொண்டே இருக்கிறார். வந்து தெரிஞ்ச உடனே அவர் வந்து ஒரு 4-5 நாள் கழிச்சு தான் உலகத்து முன்பாக வந்து காஸ்ட்ரோ வந்து சேவை அறிமுகப்படுத்தினார். நான் அந்த வார்த்தை தான் சேவை பத்தி காஸ்ட்ரோ எப்படி உலகத்துக்கு முன்னாடி முதல் வார்த்தை அவர் தான் சொல்றார். காஸ்ட்ரோ பத்தி, சேவை பத்தி காஸ்ட்ரோ சொல்வது என்ன? ஏன்னா நம்ம சமூகத்துல நீங்க என்ன எப்படியாப்பட்டிருந்தாலும் ஒரு மனிதன் தன்னை விட தன் சக தோழனை உயர்த்தி பேசுவது என்பது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. ஆனால் காஸ்ட்ரோ என்ன பேசினார்? ஏன்னா காஸ்ட்ரோ மாபெரும் தலைவன். சே விட பார்த்தீங்கன்னா காஸ்ட்ரோ தான் பெரிய ஆளா வந்துருவாப்புல. நீங்க இந்த புக்கை டிராவல் பண்றப்போ சே கிட்டே போயிட்டுனா டக்குன்னு வந்து காஸ்ட்ரோ வந்து நின்றுவார். காஸ்ட்ரோ தான் கைட் பண்ணார் மொத்த விஷயத்தையும். ஒரு மாபெரும் ஆளுமை ஃபிடல் காஸ்ட்ரோ அந்த நாட்டுடைய புரட்சியை வழி நடத்துறாரு. ஒட்டுமொத்த டாக்டிக்ஸ் கியூபாவுடைய புரட்சிக்கான அத்தனை விதமான யுத்திகளையும் வந்து காஸ்ட்ரோ தான் வகுக்கிறார். அமெரிக்கா கூட பேசுவாரு, சேவை எரிச்சல் ஆவார், ஆனா டாக்டிக்ஸ் உருவாக்குவார். எப்படி நடக்கணும்? அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, கியூபா கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ குரூப்பை நம்பல. அது ஆர்வ கோளாறு பசங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ டீம். ஆனா இவர் வந்து தன்னை ஒரு கம்யூனிஸ்ட் அறிமுகப்படுத்தணும், அமெரிக்கா ஆட்சி காலி பண்ணுவான். அப்போ அவனை காமிச்சு கூடாது, அமெரிக்காவை ஏமாத்தணும். அதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒரு நட்பும் தேவைப்படுகிறது. இதெல்லாம் வந்து வியூகம் வகுத்து கொண்டவர் காஸ்ட்ரோ தான். சே இறந்த போது காஸ்ட்ரோ வந்து பேசின ஒரு பத்தி வந்து இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிறார்கள். அப்போ ஃபிடல் காஸ்ட்ரோ சொல்கிறார் சேவை பத்தி அவர் ஆரம்பிக்கிறாரு. நம் வாழும் இக்காலத்துக்கு அல்லாமல், நாம் வாழும் இக்காலத்துக்கு அல்லாமல் நாம் கனவு காணும் எதிர்கால பொன்னுலகத்துக்கு சொந்தமான ஒரு மனிதனின் மாதிரியை காண வேண்டும் என்றால் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்கிறேன், குணத்தில் சிறு கலங்கமும் அற்றவன், நடத்தையில் சிறிதும் அறம் பிறழாதவன் அவன்தான் சே.
நம் குழந்தைகள் தீவிரமான புரட்சியாளர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் அவர்கள் சேவை போல் இருக்க வேண்டும் என்று சொல்லி வைப்போம். அதான் காஸ்ட்ரோ, இதான் சே. இந்த சே எனக்கூடிய ஒரு ஆளை உலகத்தின் முன்பாக நீ பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்குன்னு சொன்னா சேவை மாதிரி வளரண்டார். இந்த மனசு எப்படி காஸ்ட்ரோக்கு வந்தது, பிடல் காஸ்ட்ரோக்கு? அதுவும் சேவை நம்ம வந்து புரிந்து கொள்வதற்கான ஒரு காலம். 39 வயது வாழ்ந்த வந்து செத்து போன ஒரு மனுஷன் சேகுவரா. சேகுவராக்கும் நம்ம நாட்டுக்கும் தொடர்பு இருக்கு, இந்தியாவுக்கும் தொடர்பு இருக்கு. சே படித்த புத்தகங்களை தோழர் தீபலட்சுமி எடுத்து சொன்னார்கள். சே அவருடைய ஆரம்ப காலத்துல படித்த ஒரு முக்கியமான புத்தகம் ஜவஹர்லால் நேருனுடைய கண்டுணர்வு இந்தியா. அது ஆங்கிலத்தில் என்ன புக்? அது டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. அந்த புத்தகத்தை குறிப்பெடுத்தார் சேகுவரா. எந்த புத்தகத்தை தன்னுடைய பருவ வயதில் படித்து குறிப்பெடுத்தாரோ அதே ஜவஹர்லால் நேருவை இந்தியாவில் வந்து சந்தித்தார் சேகுவரா. இந்தியாவுக்கு வந்திருக்கார் சே. வந்து இந்தியாவுக்கு வந்து நேருவை சந்தித்திருக்கார். சந்தித்து முடித்த பிறகு அவர் அங்க சொல்றாரு, இவங்க வந்து இந்தியாவுக்கு போய் முடிச்சு போயிட்ட அப்புறம் அவர் நினைவு என்ன இருக்குன்னா, இங்க இந்தியாவில் இருக்கிற சின்ன குழந்தைங்களாம் அவருக்கு டாட்டா காமிச்சாங்க. போகும்போது டாட்டா காமிக்கல, அந்த டாட்டா காமிச்சது என் நினைவிலே இருக்குன்னார். ஸோ நாம வந்து சே வந்து இந்தியாவோட டாட்டா, குழந்தைங்களுடைய டாட்டா வந்து அந்த கையசைப்பு வந்து நினைவில் வைத்திருக்கிறார். இந்தியாவுக்கும் சேகுவராக்கும் அவ்வளவு சம்பந்தம் இருக்குது. சேகுவரா தன்னுடைய அரசியல் அறிவை, தன்னுடைய அரசியல் கருத்தோட்டத்தை வளர்த்தெடுப்பதற்கு இந்த நாட்டினுடைய ஒரு தேச தலைவனுடைய எழுத்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த தேச தலைவனை நேரில் வந்தும் சேகுவரா பார்த்திருக்கின்றார். அவ்வளவு ஒரு அற்புதமான ஆள். இன்னைக்கு ஏன் சேகுவரா தேவைன்னா, ரோகிணி சொன்னாங்களே, நான் தமிழ்லாம் நல்லா படிப்பேன், ஆனா என்ன தெலுங்குக்கார மாதிரி பாக்குறீங்களாடான்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, அதானே அதற்கு விஷயம். இன்னைக்கு சே ஏன் தேவைன்னா, நீ எல்லாம் மனுஷனா மனுஷன் மாதிரி இருக்குன்னா சேவை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஜாதி பார்க்காம, மதம் பார்க்காம, மொழி பார்க்காம, கருப்பு சிவப்பு பார்க்காம, அழுக்கா இருக்கிறான் அழுக்கா இல்லைன்னு பார்க்காம, பணக்காரன் ஏழை பார்க்காம, சக மனிதன் மனிதனா பார்க்கின்ற மானுட காதலை வளர்த்தெடுப்பதற்கு சேகுவாரா தேவை, வேற எதுவுமே இல்லை. சே வந்து நீங்க இந்த சேவோட லைஃப் இங்க பேசினா நமக்கு இங்க பதட்டமாயிடும். நம் கட்டமைத்து இருக்கின்ற ஒழுக்க விதிமுறைகள்லாம் சேகுவாரா தூப்போம் தூக்கி போட்டு போயிட்டேன்றான். என்னடா அவன் ஒழுக்கம் புண்ணாக்கலாம். ஒழுக்கத்தை வைத்துக் கொண்டு அக்கிரமம் செய்து கொண்டிருக்க சமூகம் தான். ஒழுக்கம் யாருக்கான ஒழுக்கம், உன்னுடைய விழுமியங்கள் யாருக்கான விழுமியங்கள் என்பதை சேகுவரன் வாழ்க்கையை பேசும்போது பேசுவோம். எரிச்சலிருந்து, பொறாமையிலிருந்து, பொச்சரிப்பிலிருந்து பேசக்கூடிய நிலப்பிரபுத்துவத்தின் விழுமியங்கள் பண்பாட்டை தான் நாம் ஒழுக்கமாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஃபியூடல் கேரக்டர் வந்து தவிடுபொடி ஆகணும்னா சே வாழ்வை வாழ்ந்துட்டு இருக்கும் போதே அப்படியே மாறும். தனி ஒருவன் ஒரு படம் இருக்கு, சினிமா படம், நீங்க பார்த்துட்டு நினைக்கிறேன். ஜெயம் ரவி, அரவிந்த் சாமி நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து ஒரு கேரக்டர் வந்துன்னா நாசர் கேரக்டர். நாசர் வந்து வில்லன் தான் கேரக்டர். பார்த்தீங்கன்னா நாசர் வில்லன் கேரக்டர். அந்த வில்லன் கேரக்டர் வந்து ஒரு கட்டத்துல வந்து அப்படியே வந்து நல்லவனா மாறும். அது நல்லவனா பேசுறதுக்கு எந்த டயலாகும் பேசாது. ஆனா கேரக்டர்னா என்னன்னா, நீங்க படம் பார்க்கும்போது நாசர் வந்து ஒரு மாறிடுவாப்புல, அந்த கேரக்டர் அப்படியே சேஞ்ச் ஆகும். சேவோட லைஃப் இந்த புக்கை பார்க்கும்போது என்னன்னா, நம்மிடம் இருக்கின்ற கழிவுகள்லாம் கலைந்து நாம் வந்து ஒரு மானுடனா வாழ்வதற்கான மேன்மை பெறுவதற்கான ஒளி வந்து சே கிட்ட இருந்து கிடைச்சது, அவ்வளவுதான். சே வந்து என்னன்னா அவரை வந்து ஒரு ரொமான்டிக் ஃபிகரா இன்னைக்கு என்ன பண்ண, உண்மையிலேயே நீ வந்து ஈர்ப்பு தான். சேவோட கண்ணு அந்த முகத்தையும் பார்த்தா என்னதான் இருக்கும். நீங்க வந்து புரட்சின்னு சொன்னா சே முகம்தான் நமக்கு வந்து அது இது இருக்குது. பட் அப்படிப்பட்ட ஒரு சேகுவாரா வந்து ஏன் அந்த முன்வைக்கிறேன்னா, இன்னைக்கு இருக்க முதலாளித்துவ சமூகம்னா ரொமான்டிசைஸ் பண்ணுது எல்லாத்தையுமே, எல்லாமே பண்டமா மாத்துறாங்க. இன்னைக்கு போராட்டமே ஒரு பண்டமா மாத்துறாங்க. ஒண்ணும் இல்லை, விஜய் போயிட்டு ஒரே ஒரு கடிதம் கொடுத்தாரு. யார்கிட்ட போயிட்டு? கவர்னர் கிட்ட. கையால் எழுதிய கடிதம் விஜய் கொடுத்தான்றான். அந்த கடிதத்தை கொடுத்துட்டாங்க. கடிதம் கொடுத்தோன்னு அதை வந்து என்ன பண்ணா, ஒரு கடிதத்தை ஏன் விஜய் போய் நிக்கிறாரு, சிரிச்சாரு, மூஞ்சி மூணு இருந்தது, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு, அவர் வேற கார்ல வந்தாரு, அவர் இந்த பேண்ட் போட்டிருந்தாரு, இந்த சொக்கா போட்டிருந்தாரு, ஆளுநர்கிட்ட போனாரு, இதுவே பேசுறான். இது என்ன பண்றாங்க, உங்க தீவிர அரசியலை ஒரு ஒரு பல்கலைக்கழக வளாகத்தை அந்த கொடூர செயல் மீதான வன் கோபமும் அது சார்ந்து சமூகம் எப்படி மாறண்டான்னு சொல்லிட்டு நம்ம புத்தியெல்லாம் உரைக்க வேண்டியதை தாண்டி இதை வந்து வியாபாரத்துக்கு செய்கிறார். நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே நுட்பமாக வந்துன்னா போலித்தனங்கள் இங்க அப்படியே கட்டமைப்பத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. எல்லாமே வியாபாரமாக்குறதுக்கான ஒரு சூழல் இருக்கு. சேவோடைய விஷயம் என்னன்னா, இந்த உலக அரசியல்னா என்ன, சேகுவேரா நம்ம ஏன் பார்க்கணும்னா, நம்ம ஒரு மனுஷ பிறவி. நீங்க இங்க போறனாலும் தமிழ்னா இருக்கிறீங்க, நான் மெட்ராஸ்ல இருந்தா மெட்ராஸ்காரன், திருநெல்வேலி இருந்தா திருநெல்வேலிக்காரன், எந்த மாநிலத்தை போற எந்த மொழி, ஆனா அந்த பூமிக்கு வந்த ஒரு உயிர் தான் நம்ம. அந்த பூமிக்கு வந்த ஒரு உயிர் பூமியில இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் எப்படி நேசிக்கணும் அப்படின்னு பார்க்கணும். சேவை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. நம்ம வந்து கண்டங்களை தாண்டி அவன் தான் வாழ்க்கையை, அவர் வாழ்க்கையை அப்படி இருந்திருக்காரு தெரிஞ்சு கொள்வது. அந்த ஒரு ஒரு தேடல் வந்து சே கிட்ட நமக்கு இன்னைக்கு நியூ இயர்ல நம்ம முடிவு எடுக்கணும். நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும். உத்து பாருங்க. நீங்க நான் வந்து ஒரு ரோட்ல போகும்போது பாருங்க, சொன்னார்ல பராக்கு பாக்குறாரு கரண் கார்கி, நானே பாதி இப்பெல்லாம் பார்த்துட்டே தான் போவேன். ரோட்ல போகும்போது நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன். ஒரு எவன் மூஞ்சில ஒரு சந்தோஷம் இருக்கான் பாருங்களேன், அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. அது 12 வயசு பொண்ணா இருக்கட்டும், 16 வயசு பொண்ணா இருக்கட்டும், பையனா இருக்கட்டும், எல்லாருமே எள்ளு கொள்ளு வர்ற மாதிரிலாம் போயிட்டே இருக்கிறான். ஏன் நடக்கிறான் நடக்கிறான் நடந்துட்டே இருக்கிறானுங்க. ஓடுறாங்க ஓடுறாங்க, மெட்ரோ ஓடுறான், அங்கேயும் ட்ரெயின் பிடிச்சி அங்கேருந்து ஓடுறான். அந்த QR கோடு போற கூட இடிச்சுட்டு வந்து நிற்பான், அடுத்து போயிடுவான். சரி அந்த எங்க இறங்கி போறோம், அங்கேருந்து போய் படிக்கிட்டு கம்முன்னு அடுத்த ட்ரெயின் நிற்பான். ஏன்டா நிக்கிறீங்க, ஏன் போற நீ, என்ன ஆவி ஓட்டே இருக்குது. நான் இப்ப நடுவில் ஒரு ஆட்டோ ஓட்டு வந்தாரு, அவர் போய் நீட்டா ஒருத்தர் ஆர்ன் அடிக்கிறாரு, அவர் ஏதோ யோசிச்சாரு. நான் சொன்னேன், பாவங்க ஏதோ மனசுல யோசிச்சுட்டு போயிருக்கான் சார், பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆமா சார், எனக்கு கூட கஷ்டமா இருக்கு சார், பொண்டாட்டியோட பேசி 3 மாசம் ஆச்சு சார், ஆட்டோவுக்கு டியூ கட்ட முடியல சார், கஷ்டம் சார், வீட்டில் வந்து பணம் வரல சார், அப்புறம் இந்த ஆட்டோ அவர் உட்காந்து 10 நிமிஷம் பேசுற, எனக்கு ஏன்டா அவர்கிட்ட வாயை கொடுத்துன்னு ஆயிடுச்சு.
அப்ப ஜாலியா இருக்க வேண்டியதானே?
நம்ம கிளம்பி ஓடலாமா, இவ்வளவு பேச நம்மளும் ஓடிட்டு தான் ஆகணும், நம்ம நின்று ஆகலாம், நம்ம அவனுக்கு மேல ஓடுறோம், எங்க ஓடு ஓடு ஓடிட்டே இருக்கான். ஆனா அவர் கேக்குறாரு, சரி நம்ம தான் வந்து கவின் மலர் சொன்ன மாதிரி ஆற்றுப்படுத்துற அளவுல மனசு நமக்கு இல்லை வச்சீங்கன்னா நம்ம வேற மாதிரி ஓடிட்டு இருக்கோம். அப்போ வந்து என்னன்னா, சரி அந்த ஆட்டோ டிரைவர் வந்து பேசுறாரு, நானும் கேட்கிறேன், அவர் வந்து யாருக்கிட்ட கொட்டுவான்னு காத்துட்டு இருந்தான் போல அந்த மனுஷன் 10 நிமிஷம் ஃபுல்லும் பேசிட்டு ரொம்ப மனசு ரிலாக்ஸ் ஆச்சு சார், போயிட்டு வாங்க சார். நான் போயிட்டு. மனுஷன் வந்து தன்னுடைய கருத்தை சக மனிதனிடம் கொட்டுவதற்காக காத்து கொண்டிருக்குது. எவ்வளவு பெரிய பாவிகளாயிட்டோம் நம்ம அந்த சமூகம். இதுதான் இந்த முதலாளித்துவம் உருவாக்கி வச்சிருக்கு. எல்லாத்தையும் இந்த மொபைலை வச்சு இந்த வெத்தலை ஆயா வெத்தலை பார்க்க போகணும் தெரியுமா, அது மாதிரி எல்லாரும் இப்படியே தேய்ச்சிட்டே நான் சுண்ணாம்பு வந்து தெரியுமா வெத்தலைக்கு, இது எல்லாம் தலைவிடியே உட்காந்துட்டு இருக்கோம். எழுத்தா மாதிரி போனா ட்ரெயின்ல பேச மாட்டேன்றோம், பஸ்ல பேச மாட்டோம், ஃபிளைட்ல பேச மாட்டோம். நான் ஃபிளைட்ல போய் பார்த்தேன், அங்கேயும் போய் பார்த்தோன்னா அந்த ஃபிளைட் மோடுக்குள்ளே ஒருத்தன் வச்சுக்கிறான், அதுக்கு என்ன நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு. டேய் சிரிச்சா நம்ம பார்த்து சிரிக்கவே மாட்டான், அவன் பாருங்க அதையே நோண்டிட்டு இருக்கான். அதான் மழை பறக்குதே, அதை ஏன் உட்காந்து பாக்குறான்னு அதை பார்த்துட்டே உட்காந்துருக்கான், கூட சிரிக்கவே மாட்டேன்றான். அப்ப என்ன ஆயிடுச்சு, எல்லாருமே இன்னும் இண்டிவிஜுவலா இருந்து சமூகம் வந்துன்னா இண்டிவிஜுவலா தனியா இருந்து உன்னை நீ தான் எங்க போனாலும் உனக்கு லாபம் கிடைக்குமா, இங்க கூட்டத்துக்கு வந்து நமக்கு ஒரு லாபம் கிடைக்குமா, இவரோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு ஒரு லாபம் கிடைக்குமா, இந்த ஆஃபீஸ் போனா நமக்கு லாபம் கிடைக்குமா, இந்த குரூப்புக்கு போனா நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா, எதுவா இருந்தாலும் நமக்கு ஏதாவது கிடைச்சா அந்த இடத்துக்கு போகலாம், இல்ல போற இடத்துல எவ்வளவு கிடைக்கும்ன்றத பத்தி மதிப்பீடு வைக்கிறது. சுடுகாடு போயிட்டு என்ன பண்ண போறா, ஒண்ணும் கிடையாது. ஆனா இந்த முதலாளித்துவ சமூகம் அப்படி இருக்கு. நீங்க பாருங்க, ஒரு சமூக அமைப்பு வந்து இவ்வளோ குரூரமா மாறினதுக்கு இந்த சிஸ்டம் முதலாளித்துவ சமூகம், இதை எதிர்கொள்வதற்கு தான் சே தேவைப்படுகிறார். இன்னைக்கு இந்த நகரத்துல இந்த கொண்டாட்டம் நாம இப்படி நடத்துறோம், அறிவுபூர்வமா கொண்டாடுறோம். எத்தனை இடத்துல கேளிக்கை நடக்கிறது? ஃபெஸ்டிவல்னா என்ன, விழான்னா என்ன, தண்ணி அடிக்காம விழா இருக்கா? பீர் வந்து பெப்சி மாரி போச்சு. என்ன டாக்டர் எல்லாருமே என்னன்னா பீர் குடிக்க மாட்டேங்கிறாங்க நீங்க அப்படின்னு கேக்குறான். சார் பீர் கூட குடிக்க மாட்டேன் நீங்க, என்ன நீ மனுஷனா என்னங்க, டீ பீர் குடிப்பீங்களா அப்படின்னா இது கூட குடிக்க மாட்டேன். அதுல வந்து ஆல்கஹால் கம்மி, ஒரு ஜஸ்ட் ஒரு பீர் குடிக்கிறதுல என்ன இருக்கு அப்படின்னு. அதான் அதான் முடிஞ்சு போச்சு. பீர் குடிக்கிறதுனா லைஃப்ல என்னங்க லைஃப் இது, அதுதான் குடிச்சு முடிச்சுட்டு போயிடுது இல்லையா? வாக்கிங் போனா உன்னை மட்டும் முந்திரி பருப்பு சாப்பிடுறியா, ஊற வச்சு சாப்பிடணுமா, எதை வச்சு சாப்பிடணும், அதையே சொல்லிட்டே இருக்கிறான். கார்போஹைட்ரேட் சாப்பிடுவாரு, வெள்ளையா இருக்குது சாப்பிடுவாரு, அதுக்கு ஒருத்தர் லெக்சர் கொடுத்துட்டே இருக்கிறான். சில பேர் வந்து பார்த்துட்டே பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இயற்கையாவே இருக்கும். சிவராமனே பேசிட்டே இருப்பாரு எல்லாத்துலயும் அந்த விஷயங்கள். அது ஒரு இடத்துல ஓடிட்டு இருக்கக்கூடிய இடமா மாறுது. இது யார் சொல்றான்னா, இது இந்த முதலாளித்துவ சமூக அமைப்பு சொல்லுது. உங்களே உங்கள் உடலா இருந்தாலும் விளையாட்டு எதுவா இருந்தாலும் நீயா இருந்து, அப்ப நான் நானா இல்ல. அதனால்தான் அவனுக்கு இன்னைக்கு பல பேருக்கு உளவியல் பிரச்சனை ஆயிடுது.
சைக்காலஜி இஷ்யூஸ் அதிகமாயிடுச்சு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா குழந்தையில இருந்து ஆயா வரைக்கும் டென்ஷன்ல இருக்குது. யாரை பார்த்தாலும் டென்ஷன் ஆகலாம். ஏன் டென்ஷன்? எரிஞ்சு வரும், கெடுத்து அடுத்த செகண்ட் அப்படியே எல்லாருக்கிட்டும் உதிர்ந்து கொட்டுவதற்கு வார்த்தைகள் இருக்குது. அப்படியே டென்ஷன் ஆனா அவர் சிலுத்தா வந்து வார்த்தை வந்துடும். அவ்வளோ டென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்கு எல்லாருமே. இந்த டென்ஷன் இது வந்து நம்மளுதுன்னு நினைக்கிறோம். நம்மளுது இல்லப்பா, இந்த சமூக அமைப்பு இது. இதை மாத்தணும். அதை மாத்துவதற்கு நாம் நம்ம எப்படி பண்படுத்தி உள்ள ஒரு ஜீவனா இருக்கணும் என்பதற்கு சேவின் வாழ்க்கை நமக்கு வந்து அற்புதமா வந்து எடுத்து காட்டப்படுகிறது. உண்மையிலே சேவோட ஒரு வாழ்க்கை தேடலாம், நம்ம தேடுவோம். நம்ம சமூகத்துல என்ன நடக்குது ஏது நடக்குது புரிந்து கொள்வதற்கான முயற்சி பண்ணுவோம். சிற்றின்பத்துல வந்து பேரின்பத்தை காணவே முடியாது. பேரின்பத்தை காண வேண்டும் என்றால் அதற்காக உழைக்கணும். அதற்காக அகலமான கண்களோடு நம்ம வந்து உலகத்தை பார்க்க வேண்டிய அவசியமா இருக்கின்றது. இன்றைக்கு முன்னெப்போதும் விட குரூரமான ஒரு சமூகமாக உலகமும் இந்தியாவும் தமிழ்நாடும் மாறிவிட்டது. குரூரத்தின் குரூரமாக நம்மளோட சமூகம் மாறிவிட்டது. இந்த குரூரமான சமூகத்தை பண்படுத்தப்படுவதற்கு ஒரு மானுட நேயத்தோடு செயல்படக்கூடிய கம்யூனிஸ்ட்ல விட்டால் ஆள் பல பேர் இருக்கலாம், எல்லாம் மனித நேயத்தோடு இருக்கிற பல பேர் இருக்கலாம். ஆனா கம்யூனிஸ்டுகளுக்கு என்னன்னா உலகத்தினுடைய இயக்கப்போக்கை வந்து புரிந்து கொள்ள முடியும். அதன் திசை வழி மக்களை வந்து வழிநடத்த முடியும். அப்படி வழிநடத்தக்கூடிய ஒரு சே தான் இன்னைக்கு நமக்கு தேவைப்படுகிறார். அந்த சே வந்ததுன்னா 39 வயசு தான் வாழ்ந்திருக்கிறார். எவ்வளவு நாள் வாழ்றது வாழ்க்கை முக்கியம் இல்லை, வாழக்கூடிய வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழனா சேகுவரா. எனக்கு சேனாலே வந்து இப்ப சே இதை படிக்கும்போது சொன்னேன், சே வந்து வெனிசுலா போயிருக்காரு. சே போன தெருவில் நான் போயிருக்கிறேன். நமக்கு சேவுக்கும் லிங்க் எதை படிச்சாலும் என்ன பண்ணோம், அந்த ஊர்ல கிறிஸ்து இந்தியாவுக்கு பொருந்தமா, நம்ம இருக்கிற நெருக்கடிக்கு சே என்ன வழிகாட்டுறாரு, சேவிடமிருந்து எந்த ஒளியை பெறுவது, சே வந்து அவர் படிச்ச புக்கை நான் படிக்கிறேன்னா நான் வந்து ஓ நான் நேரு புக்கை படிச்சிட்டேன்ப்பா, சே எந்த புக்கை தொட்டு படிச்சாரோ அந்த புக்கை நான் படிச்சிருக்கிறேன். சே வந்து வெனிசுலா கரக்காஸ் போயிருக்கேன், நான் வெனிசுலா போனேன். வெனிசுலா போய் பார்த்தீங்கன்னா சாவேஸ் உயிரோடு இருக்கும்போது நான் வெனிசுலா போயிருக்கேன். அங்க வந்து அந்த வீதியில வந்து போய் நின்று பாருங்க, சே தொட்ட அடியில நம்ம போய் நின்று இருக்கோமா, சேவின் கருத்தை நம்ம எடுத்து வாழ முடியுமா, செயல்படுத்த முடியுமா? இப்படி ஒவ்வொன்றும் என்னன்னா வந்து சேவை பார்க்கும் போதுனா நமக்கு வந்து இந்த சமகாலத்துல ஒரு அரசியலுக்கு மட்டும் இல்ல, தனிப்பட்ட முறையிலும் இண்டிவிஜுவலாவும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னன்னா வாழ்க்கையில இருக்கிற எப்படி வாழணும், சக மனிதனை எப்படி நேசிக்கணும், துன்புறுத்தாம நிற்பது எப்படி, அதே மாதிரி யாரையும் கீழா பார்க்கக்கூடாது. நம்ம இந்தியாவில என்ன ஒரு இதுனா, ஒரு சாதிய கட்டமைப்புல பிறந்ததுனால நமக்கு மேல 4 சாதிக்காரன் மெரிச்சிருந்தா கூட நமக்கு எந்த விதமான வலிக்காது. நான் 4 சாதிக்காரனை கீழே மெரிக்கிறேன்றத ஒரு புத்தியோடு நமக்கு வந்து இந்த சமூக அமைப்பு நமக்கு வடிவமைத்திருக்கிறது. அந்த வடிவமைப்பிலிருந்து விலகுவதற்கு சேவியினுடைய வாழ்க்கை நமக்கு வந்து ஒரு பயிற்சி அளிக்கும். அது ரொம்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான இடமா இருக்கும். அதே மாதிரி சே வந்து ஒரு பாலியல் அவருடைய தேவைகள் அதெல்லாம் வந்து பலதெல்லாம் ஆரம்ப இதுல பேசியிருந்தாலும் அவர் ஒரு புரட்சிகர ஒழுக்கத்துக்கு உட்படுத்தி கொண்டார். ஏன் சே வந்து விளையாட்டு பிள்ளைன்னா, சே வந்து ஒரு ரெவல்யூஷனரி டிசிப்ளின், ஒழுக்கம் சொல்லாமா தோழர்?
புரட்சிகர ஒழுக்கத்திற்கு ஒன்று தேவை. ஒரு நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒரு இயக்கத்துக்கு வந்த பிறகு அந்த புரட்சிகர ஒழுக்கத்துக்கு எப்படி உகந்தாருன்னா இருந்தா டிசிப்ளினான ஆள் தான் சே. சே வந்து திரிந்து தெரிந்தில்ல, அவர் வந்து ஒரு டிசிப்ளின் ஆகி துப்பாக்கில இருந்து ஒரு தோட்டா வீணா கூட நினைப்பார், அடுத்து கொல்றது கிடையாது, அது உட்பட ஒரு. அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு தேவைன்னா ரெவல்யூஷனரி ஆப்டிமிசம் தேவை. ரெவல்யூஷனரி ஆப்டிமிசம் இன்னைக்கு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. எல்லாமே மோசம் கிடையாது, நாளை நமது அதான் அப்படின்னு சொன்னா அந்த ரெவல்யூஷனரி ஆப்டிமிசம் எங்கேருந்து வரும்னு சொன்னா சே லைஃப் நம்ம கொடுக்கும். சேகுவரான்ற ஒரு மனிதன் வந்து ஒண்ணுமில்லாத காடுகள்லாம் சுற்றி தெரிந்து ஒரு சிறிய குழு ஒரு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஒரு சிறிய கண்டத்தில் புரட்சியை வெடித்து நவுந்துட்டாங்க. அப்போ எந்த ஒரு சூழலையும் எப்படி தனக்காக மாற்றிக்கொள்வது செயலாற்றக்கூடிய வேண்டிய ரெவல்யூஷனரி ஆப்டிமிசத்தை நமக்கு வந்து போதிக்கக்கூடிய சே. சோ அந்த சேவை வந்து நம்ம வந்து வாசிப்போம். நம்ம நாட்டுல ஒரு பகத்சிங் அதே மாதிரிதான், சேகுவரா தான். இவங்க சொன்னாங்க வந்து அவர் பல புத்தக குறிப்புகள் எழுதினாரு. எனக்கு அதை பார்க்கும்போது பகத்சிங்கோட குறிப்புகள் எனக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா பகத்சிங் வந்து பாத்தீங்கன்னா அவர் எழுதின புத்தகத்தை அவர் குறிப்பு எழுதியிருக்கிறார். அவர் காதல் கவிதை உட்பட எல்லாத்தையும் விமர்சனம் எழுதியிருக்கிறார். பகத்சிங் இந்திய புரட்சியாளன் பகத்சிங் வந்து ஒரு மிக முக்கியமான ஆளுமை இந்தியாவில. இங்க நான் சொல்றேன், இந்தியாவில ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி புரட்சி நடந்துச்சுங்கன்னா நாம சொல்லுவோம், டேய் பகத்சிங் சொல்றான்னு சொல்ல அன்றைக்கு உலகம் சொல்லும், இது பகத்சிங்கோட பத்தி உலகம் பேசும். அப்படிப்பட்ட வரலாற்று விஷயங்களை 23 வயசுல பகத்சிங் காலி பண்ணிட்டாங்க. நான் வெனிசுலாவுக்கு போகும்போது ஒருத்தர் வந்து கேட்டாங்க என்கிட்ட ஓடி ஓடி வந்து, you are from Indian, you are from Gandhi nation, Gandhi நாட்டுல இருந்து நீ வந்தேன்னு கேட்டாப்புல. காந்தியின் தேசத்தை சேர்ந்தவனா நான் கேட்டாங்க. என் மனசு கேட்டேன், no no I from Bhagat Singh nation சொல்லிட்டேன். அப்படி சொல்றது வந்து காந்தியோட தேசத்துல வந்தது நம்ம கட்டாயம் சொல்லுவோம். என் மைண்ட் என்னன்னா டக்குன்னு வந்து பகத்தோட தான் எனக்கு வந்து கனெக்ட் ஆயிருக்கு. இந்தியாவுல வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை என்னன்னா பகத்சிங் 23 வயசுல உயிரிழந்தார். அவரோட படிப்பு, அவரோட சேகரிப்புகள், வாசிப்பு என்பது எல்லா புரட்சியாளர்களும் அதை வந்து செய்திருக்கிறார்கள். அதன் மூலியமாக அவங்க சொந்த கருத்து உருவாக்குறாங்க. டெக்ஸ்ட் புக் ரீடர்ஸ் கிடையாது. இப்ப சொல்றாங்களே பேஸ்புக்ல உட்காந்து வேலை செஞ்சா புரட்சி நடந்துறேன், அது மாதிரி கிடையாது. எல்லா விஷயத்தையும் வாசித்து அதன் மூலியமாக அவர் வந்து அவர் காலத்துக்கு தேவையான ஒரு கோட்பாட்டை உருவாக்கி வெற்றிகரப்படுத்தியவர். சோ நமக்கான சே வந்து இன்னைக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படுகிறார். அது இந்திய நாட்டின் புரட்சியாளர்களின் அவங்களோட வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. எனவே தொடர்ந்து சேவை வந்து பேசுவோம். சேவை பேசுவதன் மூலியமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முதலாளித்துவ ஒடுக்குமுறைக்கு எதிராக, ஏகாதிபத்திய கொடுங்கோன்மைக்கு எதிராக ஒரு சர்வதேச அளவில் மானுட காதலை உயர்த்தி பிடிப்பதற்கான ஒரு அறைகோலாக இது அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.